அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புங்க அனுச நட்சத்திரம். இது வந்து பதினேழாவது நட்சத்திரமா வந்து வருங்க. பதினேழு அப்படின்னாலே எட்டு அப்படின்னு வந்து அர்த்தம். ஒன்று ஏழுன்னு எட்டாவது எட்டு எட்டாம் நம்பர் வந்து வருங்க. அதாவது இந்த காலபுருஷனுக்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வரும். பதினேழாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம் வரும். இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி வரும். ஸோ ஏன்னா எட்டு அப்படின்னு வந்து வரும். அதனால வந்து பதினேழாவது நட்சத்திரம் வந்து எட்டு. இந்த பதினேழு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த அனுஷம் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை வந்து குறிக்குது. ஸோ இந்த அனுஷ நட்சத்திரக்காரு வாழ்க்கையில ஒரு முறையாவது வந்து சபரிமலை வந்து போயிட்டு வர்றது வந்து நல்லது. ஏன் அப்படின்னா வந்து நவம்பர் பதினேழாம் தேதி தான் வந்து இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி வந்து வரணும். ஸோ நீங்க எந்த எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்த நவம்பர் பதினேழு கார்த்திகை ஒன்று வந்து கண்டிப்பாக வந்து வரும். அந்த கார்த்திகை மாதம் தான் வந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை வந்து போடும். ஸோ அனுஷ நட்சத்திரக்காரு கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில ஒரு முறையாவது சபரிமலை வந்து கண்டிப்பாக வந்து போயிட்டு வர்றது வர்றது வந்து ஒரு நல்ல பலனை வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ அப்படி போக முடியாதவங்க சபரிமலை அது மாலை போட்டு போறாங்க பாருங்க, அவங்களுக்கு அன்னதானத்துக்கு அந்த இருமுடிக்கு உதவிகள் பண்ணாங்கனாலே இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும் வாழ்க்கையில். இந்த அனுஷம் அப்படின்னு பார்த்துட்டோம்னாலே இது வந்து காற்று பகவான் வாயுவோட நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆஹ் அனுஷ நட்சத்திரம் வந்து இது பார்த்தோம்னா பெண்களுக்கு வந்து தாலியை வந்து குறிக்கும். இப்போ தாலி வந்து அதிகமா வந்து இவங்க வந்து ஒரு தாலி சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து மனுஷ நட்சத்திரம் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஏழை பெண்களுக்கு வந்து தாலி எடுத்துறது வந்து இவங்களுக்கு வந்து நல்லது இந்த அனுச நட்சத்திரக்காரர். அதே மாதிரி கணவன் மனைவியோட வந்து ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கு. ஆஹ் இல்லைன்னா ஒரு ப்ராப்ளங்கள் வந்து கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும். இல்லைன்னா வந்து ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு புரிதல் இல்லாம வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க இந்த அனுச நட்சத்திரக்காரர். ஆஹ் இதுக்கு பார்த்தோம்னா மூகாம்பிகை திருவிடைமருதூர், திருவிடைமருதூர்ல வந்து மூகாம்பிகை இருக்குது. ஸோ இந்த அனுச நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த எண்ணு வந்து இந்த கோயிலுக்கு வந்து இங்க போயிட்டு வர்றது வந்து நல்லது. மூகாம்பிகை திருவிடை மருதூர் போயிட்டு வந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இவங்க வாழ்க்கையில வந்து ஏதோ ஒண்ணுல வந்து ஏமாற்றத்தை வந்து கண்டிப்பா சந்திப்பாங்க. பெரிய ஏமாற்றத்தை வந்து சந்திச்சே தீருவாங்க. ஏமாற்றம் இல்லாம வந்து இருக்காது.
அடுத்ததான் பார்த்தோம்னா இந்த அனுஷம் எதை குறிக்குதுன்னா பனை, பனை ஓலை, பனங்காய், நொங்கு இதெல்லாமே வந்து இந்த பனைமரம், பனைமரம் சார்ந்து வந்து இவங்க வந்து எடுத்துக்கிறது வந்து நல்லது. அனுஷ நட்சத்திரம் வந்து ஒத்த பனைமரம் வளர்த்துறது வந்து நல்லது. அதாவது வீட்டில் வளர்த்தக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு குளத்துல போகிற போகும்போது ஒரு பனைமரத்தை அதை போட்டு போயிட்டாங்கனாலே போதும், அது தானாக வர்ற வ வளர்ந்து வரும். பனங்காயை வந்து வீசிட்டாங்க அப்படின்னாலே அது வந்து தானாக வளர்ந்து வந்துடும். ஸோ குளத்து ஏரியில இவங்க போகும்போது ஒன்று வா வீசிட்டு போயிட்டாங்கனாலே அது வளர வளர இவங்களுக்கு வந்து வளர்ச்சிகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் பனை ஓலை சம்மந்தப்பட்டது வச்சுக்கிறது வந்து நல்லது. அதாவது பனை ஓலையில வந்து இந்த கல்யாணத்துக்கெல்லாம் டெக்கரேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இவங்க வீட்டில் வந்து வச்சுக்கிறது வந்து நல்லது. அது மாதிரி தொழிலில் ஈடுபடுறதும் வந்து வந்து நல்ல சிறப்பை வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து அனுஷ நட்சத்திரம் வந்து சொல்லுது. அனுஷம்னு பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேசின ரெண்டு ஜாம்பவான்னு சொன்னாங்க. அனுராதா என்னும் அனுஷ நட்சத்திரம், அனுராதான்னு சொல்லுவாங்க. அனுஷ நட்ச நட்சத்திரத்தை வந்து அனுராதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து இது வந்து ஒரு பெண் நட்சத்திரம் அப்படின்னு வந்து குறிக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு குழப்பமான மனநிலையில தான் வந்து இருப்பாங்க. பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் மைண்டு வந்து அப்செட்டாக தான் வந்து இருப்பாங்க. அப்புறம் பார்த்தோம்னா ஏன்னா இது எட்டாவது வீட்டில் வர்றதுனால எட்டாவது வீட்டில் முழு நட்சத்திரமா வந்து வருது இந்த அனுஷ நட்சத்திரம். அப்போ வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வருவாங்க. இந்த அனுஷ நட்சத்திரம் பார்த்தோம்னா ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறம் வந்து வருவாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து சந்திரன் வந்து அந்த வீட்டில் வந்து நீசமாகுது. விருச்சிக ராசியில நீசமாகறதுனால இவங்களுக்கு வந்து மனநிலை வந்து ஒரு ஸ்டேபிளா வந்து இருக்காதுங்க. இவங்களுக்கு வந்து அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனையை வந்து கொடுக்கும். அடிவயிறு, இந்த பால் உணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து மர்ம உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குங்க. நீங்கள் பேசினாங்கன்னா வந்து ஒரு கணீர்னு வந்து இருக்கும். பேச்சே பார்த்தோம்னா ஒரு அப்படியே கணீர்னு ஒரு சைலண்டாக இல்லாமல் அப்படியே ஓவர் வாய்ஸாக வந்து இருக்கும். எங்களோட உடன்பிறப்போட பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப ஒரு புரிதல் இல்லாமையே வந்து இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அது வந்து உடன்பிறப்போட வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எங்களுக்கு வராது, ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்குங்க. அதே மாதிரி சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக வந்து இருக்கும்னு வந்து சொல்லுவாங்க.
ஏன்னா எட்டாவது வீட்டில் வர்றதுனால இது வந்து மர்ம உறுப்புகள், மறைமுகம், மறைமுகம் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும் இவங்ககிட்ட. எதையுமே வந்து வெளிப்படையாக வந்து சொல்ல மாட்டாங்க, மறைமுகமாக வந்து வச்சுக்குவாங்க. கடின உழைப்புகள் வந்து வந்து இருக்கும். இதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு அறிவுரை கூறுவாங்க. அது மூலயமா வந்து அவங்க வந்து டெவலப் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து டெவலப் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல தெளிவு வந்து அடைஞ்சிருவாங்க. இவங்ககிட்ட வந்து அட்வைஸ் வாங்கினாங்கன்னா அவங்க வந்து ஒரு நல்ல தெளிவான முடிவுக்கு வந்து வந்துடுவாங்க. இவங்க வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அரசாங்கம் இதிலெல்லாம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து வந்து இருக்கும். அடுத்ததான் பார்த்துட்டோம்னா இந்த அனுச நட்சத்திரத்தாருக்கு நீங்கள் மாமியாருடன் வந்து ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே வந்து இருக்கும். இந்த அனுச நட்சத்திரத்தாருக்கு மாமியாருடன் வந்து ஒரு பிரச்சனைகளாக தான் வந்து இருக்கும். அதே மாதிரி தந்தையுடன் வந்து ஒரு கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்காது. அவரோடையும் உறவு முறை வந்து அவ்வளோக்கா நல்லா இருக்காது. அதே மாதிரி இவங்க மன்னிப்பு கேட்பது அப்படிங்கிறது, மன்னிக்க மன்னிச்சுக்கோ அப்படிங்கிறது வார்த்தையே வந்து மேக்சிமம் வந்து இவங்க வாயிலேருந்து வரவே வராது. அது வந்து இவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, மீண்டும் தவறாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறது வந்து வரவே வராது. ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸு, இந்த ஒரு கெத்து அப்படிங்கிறது வந்து எங்கிட்ட வந்து இருக்கும். எது எடுத்தாலும் கொஞ்சம் சந்தேகம் இதெல்லாம் வந்து இங்கே ஏற்ப எங்களுக்குள்ள வந்து ஏற்படுங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணணும்னா அடுத்தவங்கள குறை கூறாமல் இருந்தாலே, அடுத்தவங்களை பற்றி இவங்க பேசாமல் இருக்கிறதே வந்து எங்களுக்கு வந்து சிறப்புங்க. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம், அனுஷம் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரங்கள் பண்ணுறது வந்து நல்லதுங்க. சூரிய ஒளி இதெல்லாமே இவங்க வந்து ஆதித்ய ஹிருதயம், சிவ வழிபாடு இதெல்லாமே பண்ணிட்டு வந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். நட்சத்திர தேவதையாக பார்த்தோம்னா அது வந்து மகாலட்சுமியோட வழிபாடுகள்லாம் அனுஷ நட்சத்திரத்தாரு மெயினாக பண்ணணும். ஏன் வந்து சூரிய வழிபாடுங்க? இந்த அனுச நட்சத்திரம் பார்த்தோம்னா சூரியனோட கர்மா வந்து வாங்கிக்கும். இப்போ சூரியன்னா அரசியல் அரசாங்க தொடர்புல ஒரு பிரச்சனைகள், அரசாங்கம் இது வெளியில இருப்பாங்க, இல்லைன்னா அரசாங்க தொடர்புகள் வந்து ஏற்படும், வளர்ச்சிகள் வந்து வந்து டவுன் ஆகும், திடீர்னு வளர்ச்சிகள் வந்து டவுன் ஆகுது. இப்போ வந்து நீங்கள் வந்து தந்தை தந்தை வழி இருக்கிற உறவினர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து நல்லது நினச்சி வச்சுருக்காங்க.
அனுஷம் அப்படின்னாலே ஒத்த பனைமரம். இப்போ அந்த ஒத்த பனைமரம் வளர்த்திட்டு வர்றது வந்து நல்லது. சூரியனோட கர்மானால இவங்களுக்கு தலைவலி வந்து அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்புகள், ஹீட் சம்மந்தமான ப்ராப்ளங்கள் எல்லாம் வரும், வெப்பம் சம்மந்தமானது, தீயில வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த அனுஷம் பார்த்தோம்னா செவ்வாயோட வீட்டில் வருது, செவ்வாய் சனி. இப்போ இந்த செவ்வாய் சனி கோச்சார் ரீதியாக வந்து இந்த செவ்வாய் சனி வந்து அனுஷ நட்சத்திரத்துல எப்பப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு எதிர்பாராத விபத்துகள், எதிர்பாராத இழப்புகள் இதெல்லாமே வந்து சந்திப்பாங்கன்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த காலகட்டங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இருக்கிறது வந்து நல்லது. செவ்வாய் சனி சேர்ந்து வந்து அந்த அனுஷ நட்சத்திரத்துல போகும் காலங்கள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் அந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு கோச்சார் ரீதியாக வரும் காலங்கள், சனி கோச்சார் ரீதியாக அனுஷ நட்சத்திரத்தில் வரும் காலங்கள், இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு டேஞ்சரஸான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இருந்துக்கிறது வந்து சிறப்பு. மெயினாக வந்து அனுஷம்னா மகாலட்சுமி படங்கள் வந்து வீட்டில் வச்சுக்கிறது, மகாலட்சுமி விளக்கு ஏற்றுறது, இதெல்லாமே பண்ணிட்டு வந்தாங்கனாலே இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து கொடுக்கும். சூரியன்னா மருத்துவம். அப்போ இவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த பிரச்சனையை வந்து கொடுக்கும். ஏன்னா சூரியன் அப்படின்னாலே மருத்துவத்துறையை வந்து உங்களுக்கு வந்து குறிக்கும். அடிக்கடி மருத்துவம் பார்க்கறது, மருத்துவம் போகிறது, ஹாஸ்பிட்டல் வந்து அடிக்கடி சும்மாவாவது இங்கே போயிட்டு வர்றது வந்து நல்லது. மெடிக்கல் ஷாப் வந்து அட்லீஸ்ட் ஒரு மாத்திரை, ஏதோ ஒரு மாத்திரை, தலைவலி மாத்திரை, தலைவலி இல்லைன்னா கூட தலைவலி மாத்திரை பாக்கெட்டில் வச்சுக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து அது மூலியமா வந்து எங்களுக்கு வர்ற கெடுதல் பலன்கள் வந்து குறையும். ஸோ அதனால அனுஷ நட்சத்திரக்காரர் வந்து பார்த்தோம்னா ஒத்த பனைமரம் வளர்த்துறது வந்து நல்லது. மூகாம்பிகை திருவிடை மருதூர் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குதுங்க. அங்கே வந்து இந்த அனுஷ நட்சத்திரம் வரும்போது வந்து போயிட்டு வந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். சார் முடிச்சுக்கலாங்களா?
வேற யாராவது இருக்காங்களா?
ஆ அது அவ்வளோ அவ்வளோதான் சார்.
ஆ, அவ்வளோதான், எல்லாம் வெளிய போயிட்டாங்களாட்டு.
ஆமாங்க.
ஆ சரி ஐயா, சரிங்க ஐயா.
சரி சார், ஓகே சார், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஸோ இதுக்காரும் அமைதி காத்த அனைவரும் அனைத்து வளமும் செல்வம் பெற்று இன்புற்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த நட்சத்திரத்தில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றிங்க
ஓகே ஓகே ஓகே.
ஐயா.
ஆ சொல்லுங்கய்யா.
அந்த இது குரூப்ல போட்டேன்.
ஆ.